இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12ஆம் தேதி இன்றைக்கி 1:38 மணி போல் ஒரு பெரிய ஃப்ளைட் ஆக்சிடெண்ட் வந்து நடந்திருக்கு. ஏர் இந்தியா விமானம் AI-171 Ahmedabad-லேருந்து London உக்கு புறப்பட்ட உடனே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த விமானம் Boeing 787-8 Dreamliner அப்படின்னு சொல்கிறாங்க. விழுந்த இடம் எது அப்படின்னா ahmedabad நகரம் அருகே உள்ள மேகானி நகர் அப்படின்னு சொல்லலாம். நேரம் வந்து மதியம் 1:38க்கு புறப்பட்ட 10 நிமிடங்களுக்குள்ளேயே விபத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விமானம் தூக்கமடைந்ததும் சற்றே மேலேறி வலது என்ஜின் செயலிழந்ததாக வந்து குறிப்பிடுறாங்க. அண்ட் விமானத்தில் வந்து 242 பேர் வந்து இருந்திருக்காங்க. 227 பயணிகள், 13 குழுவினர்கள், 2 ஃப்ளைட்டு பைலட்கள் வந்து இருந்திருக்காங்க. முதற்கட்ட தகவல் படி பலரும் உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதிகாரப்பூர்வமான ரிப்போர்ட் இன்னும் வரல. சிலர் வந்து தீக்காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேப்டன் யார் அப்படின்னா வந்து சுமித் சபர்வால் அப்படின்றவர். 8200 ஃப்ளையிங் ஹவர்ஸ் கிட்ட வந்து அவருக்கு இருக்குது. கோ பைலட் வந்து கிளைவ் குண்டார், அவர் வந்து 1100 ஹவர்ஸ். பைலட் விரைவில் மேடே கால் கொடுத்திருந்தார். அதாவது அதுக்கு பிறகே விமானம் காணாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குஜராத் மாநில அரசு, ஏர் இந்தியா, NDRF எல்லாம் விரைவில் ரெஸ்கியூ ஆப்ரேஷன் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. தீயணைப்பு வாகனங்கள், 108 ஆம்புலன்ஸ், இராணுவ டீம்கள் சம்பவ இடத்திற்கு வந்து சென்றிருக்காங்க. அப்புறம் வந்து ஃப்ளைட் பிளாக் பாக்ஸ் அப்படின்ற கண்டுபிடிக்கப்பட்டு DGCA விசாரணை வந்து தொடங்கியிருக்காங்க. ட்ரீம் லைனர் அப்படின்ற டிசைன் வந்து அட்வான்ஸ்டு, ஆனாலும் கடந்த சில மாதங்களாக மெயின்டெனன்ஸ் பற்றி விமர்சனங்கள் எழுந்துக்கிட்டே இருக்குது. இதுவரை ட்ரீம் லைனருக்கு இது போன்ற பெரிய விபத்து நடந்ததில்லை. அதனால் இந்த விபத்து மிக முக்கியமான ஒரு புள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விபத்து விமான பயணிகளுக்கு ஒரு வேக்கப் காலாக இருக்குது. சேஃப்டி மெஷர்ஸ், மெயின்டெனன்ஸ் அனைத்தும் வந்து ஒரு ஹியூமன் லைஃப்ஸ்க்கு வந்து எவ்வளோ வந்து இம்பார்ட்டண்ட் அப்படின்றது வந்து நமக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. இவ்வளோ பேர் வந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க, யார் யாருக்கு என்னென்ன நிலமை இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவே ரொம்ப பயமாகவும் பதட்டமாகவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அகெயின் அண்ட் அகெயின் வந்து திருப்பி நடக்கக்கூடாது. நம்ம வந்து இறந்த எல்லாவங்களுக்கும், காயமடைந்த எல்லாவங்களும் வந்து திருப்பி வந்து குணமாகணும்னு, இறந்தவங்க எல்லாருமே வந்து ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். ஸோ நீங்கள் இந்த விபத்துக்கு வந்து என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்கன்றதை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.